அஞ்சலி மகேஷ் இல்லை இப்போ ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மகேஷ் வந்து அஞ்சலி மேலே வந்து சந்தேகப்பட ஆரம்பித்து கேமராவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க அஞ்சலி வந்து ஒவ்வொரு விஷயம் காலையிலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறத செம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சரி நடந்ததெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி நான் வந்து மடியில் படுத்துக்கிட்டுமா, எனக்கு ரொம்ப வந்து கவலையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அஞ்சலி மடியிலேயே படுத்து மகேஷ் வந்து தூங்கிடுறாங்க. அதே மாதிரி வந்து அஞ்சலியும் வந்து அப்படியே அசந்து போய் வந்து மகேஷ் மேலேயே தூங்கிடுறாங்க. திடீர்னு பார்த்தா காலையில் விடிஞ்சிடுது. விடிஞ்சோடனே வந்து மகேஷ் வந்து மணி 5 ஆச்சா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏங்க 5 மணி தானே ஆகுது, எதுக்காக அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நான் வந்து ஏற்கனவே ஒரு மணி நேரம் லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, நான் வழக்கமாக வந்து காலையில் 4 மணிக்கெல்லாம் வந்து சீக்கிரமாக ஏஞ்சிருவேன், ஏஞ்சதுக்கப்புறமா எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு அவரோட வந்து டெய்லி வந்து என்னென்ன வேலை செய்வாங்களோ இது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இதை சொன்னாலும் சாரி மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க மகேஷ்கிட்ட. நீ எதுக்கு எனக்காகலாம் வந்து மன்னிப்பு கேட்குற, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்னை பற்றின விஷயம் உனக்கு என்ன தெரியும், இனிமேல் போக போக என்னை பற்றி நிறைய நீ தெரிஞ்சுப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து மகேஷ் வந்து ஜாடையாக சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறமா இந்த பக்கம் சரி அஞ்சலி என்ன பண்ணுறா அப்படின்னு முதல் நாள் நம்ம அவளை தனியாக விட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பக்கம் வந்து அஞ்சலியை வந்து வீட்டில் வந்து எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, அதில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு ஒன்றுமே புரியாமல் உட்காந்துருக்கிறத பார்த்து வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மகேஷ் வந்து தனியாக இருக்கிறத வந்து தனிமையை வந்து அஞ்சலி எப்படி வந்து யோசிக்கிறா, எப்படி செயல்படுறாங்கிறத பார்த்து என்ன மாதிரி இருக்காளா அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே ஆஃபீஸ் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து மகேஷ் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அஞ்சலியோட ஃபோன் வந்து ரொம்ப பிஸியாக இருக்குது. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் மகேஷ்க்கு வந்து எல்லோரும் வணக்கம் சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து எதையுமே கண்டுக்காமல் ரொம்ப வந்து கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். எதுக்காக வந்து ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. பார்த்தா வந்து அஞ்சலி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து மனசு விட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எப்படி இருக்க, புது வீடெல்லாம் எப்படி இருக்குது, மாப்பிள்ளை உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா அப்படின்னு வந்து இந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த வீடெலாம் வந்து நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷமாக இங்கே நடந்த விஷயத்தை விட்டுட்டு பாக்கி எல்லாமே வந்து சொல்லாமல் அப்படியே நல்லா இருக்கேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் டக்குன்னு வந்து கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் வந்து மகேஷ் வந்து ஃபோன் பண்ணி பார்த்தோன்னே டக்குன்னு வந்து அஞ்சலி வந்து ஃபோனை எடுக்கிறாங்க. ஆமாம் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், நான் இத்தனை ட்ரிப்பு கூப்பிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, அதுவாங்க அம்மா கிட்ட வந்து ரொம்ப நாள் ஆச்சு பேசி அதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது ரொம்ப நாள் ஆச்சா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அம்மா கிட்ட இப்போ ஃபோன் பண்ணாங்களா அதான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வந்து அஞ்சலி சொன்னோன்னே அப்போ தான் இவருக்கு வந்து நிம்மதியாக பெருமூச்சு விட்றாப்புல. நல்ல வேளை அவங்க அம்மா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமாம் என்ன பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு வந்து இந்த பக்கம் கேட்க ஆரம்பித்தோன்னே, அது வேறு ஒன்றும் இல்லைங்க, சும்மா வந்து பேசிக்கிட்டு இருந்தேன், மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னப்ப, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வரீங்களா சாயந்தரம் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிற, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் வாங்க நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. எதுக்காக அவள் வந்து இவ்வளோ சீக்கிரம் வர சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மகேஷ் வந்து அதையே திரும்ப திரும்ப வந்து அப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து மகேஷுக்கு பிடிச்சது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பாடு எல்லாமே ஒவ்வொன்றும் விதவிதமாக வந்து சமைச்சு, சரி இன்றைக்கி வரட்டும் அவருக்காக வந்து நான் சமைச்சு அசத்துறதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அதை பார்த்து வந்து இன்றைக்கி என்னை பாராட்ட போகிறாரு அப்படின்னு நினச்சி இந்த பக்கம் அஞ்சலி வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வெற்றி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சமையலில் வந்து பிடிச்சதெல்லாம் வந்து சமைச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பையன் வந்து ஆசையாக கேட்குறான், அவனுக்காக வந்து சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சமைச்சு கொடுக்குறாங்க.